ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ சண்டே சமையலோட தாங்க. அந்த அன்றைக்கி ஃபிஷ் தான் எடுத்திருந்தோம். மசாலாஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஃபிஷ்ஷையும் நல்லா கழுவிட்டு கடகடன்னு அதில் சேர்த்தாச்சுங்க. வேகமாக சேர்த்துட்டு, ஏன்னா இது நல்லா உப்பு காரம் பிடிக்கணும் இல்லைங்களா, அதனால் ஒரு குழு குலுக்கி மீனுக்கு வேண்டிய மசாலாஸ் எல்லாம் போட்டு எடுத்து வச்சாச்சு. என்ன தான் பசினாலும் ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கணும்னு பழமொழி சொல்லுவாங்க. ஸோ அதனால் இது கொஞ்சம் உப்பு காரம் பிடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக எடுத்து வச்சாச்சுங்க. மீன் குழம்பு தாளித்து விட்டுருந்தோம். ஸோ அதில் போட்ட மாங்காய் வந்துருச்சான்னு செக் பண்ணணும். கரண்டியை விட்ட உடனே சரியான வெயிட்டுங்க மாங்காய் கொட்டை. ஸோ மாங்காய் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும் போல். ஏன்னா மாங்காய் வெந்து கொஞ்சம் புளிப்பு இறங்குனா தான் நம்ம அடுத்து புளி எவ்வளோ ஊற்றணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதனால் நான் எப்போவுமே மாங்காய் வெந்த வாட்டி புளி செக் பண்ணிவிட்டு தான் நான் அடுத்து புளி ஊற்றுவேங்க. ஸோ ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணும் போல், அப்போ தான் மாங்காய் நல்லா வெந்து வருங்க. அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க.
வேலை சொல்லியே கொல்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
குக்கரில் ரைஸ் வச்சேன்னா உடனே லிட் போட மாட்டேன், ஏன்னா பொங்கி வந்துடும். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு தான் லிட் போடுவேன். ரசம் பார்த்திங்கன்னா பெப்பர் அண்ட் தக்காளி, புளி கம்மியாக சேர்த்துட்டு சூப்பரான ஒரு ரசம். நெக்ஸ்ட்டு 5 மினிட்ஸ் கழித்து செக் பண்ணும்போது மாங்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இனி நம்ம ஃபிஷ்ஷை போட்டுடலாங்க. ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக போட ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா ஃபிஷ் இப்போ போட்டு விட்டோன்னா தான் கரெக்டாக வெந்து வரும். ஸோ ரொம்பவும் கலக்காமல் பாருங்கள், ஃபிஷ்ஷை சேர்த்தாச்சுங்க. இப்போ வந்து ரொம்ப கலக்காமல் லேசாக அதை நல்லா மூழ்கிற மாதிரி கலக்கி விட்டுட்டு நம்ம லிட்டு போட்டுட்டோம்னா ஒரு 5 மினிட்ஸில் மீனும் வெந்து வந்துடுங்க. ஸோ அதுக்காக மீன் குழம்பு கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். ஸோ பாருங்கள், எல்லாத்தையும் உள்ளே நல்லா மூழ்கி விட்டுட்டு நம்ம லிட்டு போட்டுட்டு சிம்மில் வச்சிட்டோம்னா ஒரு 5 to 10 மினிட்ஸுங்க மெதுவாக விட்டுறணும். உப்பு காரம் இந்த டைமில் செக் பண்ணிவிட்டு நம்ம லிட்டு போட்டுடலாம். குக்கருக்கு லிட்டு போட்டாச்சுங்க. ரெண்டுமே சேம் டைம் ரெடி ஆகிடும். குழம்பும் ரெடி ஆகிடும், ரைஸும் ரெடி ஆகிடும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து வறுவலுக்கு வேலை பார்க்கணும். பாருங்கள், அடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மீன் நல்லா வெந்து வந்திருக்கு, பார்த்தாவே தெரியுது. ஸோ இதுக்கு மேலே நம்ம வேக விட்டோம்னாலும் எல்லாம் உடஞ்சி போயிடும். ஸோ அதுக்கப்புறமா அப்படியே பரப்பரன்னு நம்ம கொத்தமல்லி இலை தூவிட்டு ஓகே இதோட போதும்னு சொல்லி இறக்கிட வேண்டியதான். இந்த மாதிரி மீன் குழம்பு homemademasala அரைச்சி வச்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் சேர்த்து வைங்க, அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுலேயும் மாங்காய் போட்டு செய்யுங்க. அடுத்து ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் பேன் வச்சிட்டேங்க. ஆயில் போட்டாச்சு. ஏன்னா அதுக்கு நடுவுலையே 2-3 தடவை பசின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்து ஃப்ரை பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துடலாம். சண்டே ஆனால் மற்ற நாள் விட வேலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இனி ஒன் பை ஒன்னாக ஒவ்வொருத்தருக்காக மீன் வறுக்க வறுக்க போட்டு கொடுக்க வேண்டியதான். சாதம் ரெடி ஆகிடுச்சு. நான் மீன் குழம்பு வச்சேன்னா குழம்பு தனியாக மீன் தனியாக பிரிச்சுருவேங்க, வேறு வேறு பவுலுக்கு. இந்த பாருங்கள், மாங்காய் இருக்கிற பவுல் தனியாகவும் ஃபிஷ் இருக்கிற பவுல் தனியாகவும் பிரித்து எடுத்துருவேன். ஏன்னு சொன்னால் போட்டு கரண்டி விட்டு தெரியாதவங்க கலக்கும்போது அந்த மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். ஸோ அதனால் இது தனியாக தனியாக பிரிச்சுருவேன். வேணுங்கிறவங்க அப்படியே எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். ரசமும் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து எடுத்து வச்சாச்சுங்க. மீனும் வறுத்தாச்சு. ஃபஸ்ட்டில் யாருக்கு ரொம்ப பசிக்குதோ அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டோம்னா அவங்க பேசாமல் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மீன் சொல்லணுங்க, என்னென்னா நம்ம குழம்பு கரைக்கிறோம் இல்லையா, அந்த மசாலாவே இதில் சேர்த்துங்க. அப்படியே பார்த்திங்கன்னா மசாலா உதிராமல் சூப்பராக வந்திருக்கு. கூடவே கொஞ்சம் ஆயிலும் விட்டுருந்தேன். அந்த மீன் மசாலா அரைக்கிறது பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், தக்காளி இந்த பேஸ்ட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டு கலக்கும்போது நல்ல முருகலாகவும் மணமாகவும் இருந்ததுங்க. வாங்க பிளேட் வச்சு பரிமாறி கொடுத்துடலாம். சாதம் வச்சாச்சு. ஃபஸ்ட்டில் கேட்குறது மாங்காய் தாங்க. நம்ம வெறுமனே வந்து மாங்காய் உப்பு மிளகாப்பொடி தூவி சாப்பிட்றதுக்கும் இந்த குழம்புல போட்டு உப்பு காரம் பிடிக்கிறதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்டி. ஸோ மாங்காய் வச்சு கொஞ்சம் குழம்பு விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. கூடவே வறுத்த மீனும் வச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டில் பசிக்கிறவங்க சாப்பிட வேண்டியதான். ஸோ வெயிட் பண்ணி ஒவ்வொருத்தராக சாப்பிட, ஏன்னா மீன் வந்து நம்ம பொரிச்சிட்டு தான் சாப்பிட கொடுக்க முடியும். ஸோ அதனால் வெயிட் பண்ணுறாங்க. பாருங்கள், சூப்பரான மீன் வறுவலோட மீன் குழம்பு, மாங்காய் போட்ட மீன் குழம்போட சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சண்டே நீங்கள்லாம் என்ன சமைச்சிங்க? ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான நான்வெஜ் செஞ்சுருப்பீங்க. இந்த மீன் குழம்பு ரெசிபி நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். என்னதான் மீன் குழம்பு மீன் வறுவலும் இருந்தாலும் நம்ம வீட்டில் அந்த பருப்பு பொடி எண்ணெய் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதையும் சேர்த்து கொஞ்சமாக வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. Bye friends.